வாங்க இன்றைக்கி meen kulambu எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கி கழுவி எடுத்துக்கிட்டேன். இது வந்து கவலை, எங்கள் ஊர் சைடு வந்து சாலைன்னு சொல்லுவோம். கொஞ்சம் ரெண்டு பழுத்த தக்காளி, நாலு மிளகா, கொஞ்சமாக மாங்காய் எடுத்துக்கிறோம். இப்போ மசாலா பார்ப்போம். குழம்பு மிளகாத்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான். நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் காரத்துக்கேற்ப. தேங்காய், சின்ன வெங்காயம், கொஞ்சம் சீரகம். இது வந்து மசாலா. இது மிக்சியில் அரைச்சிட்டு புளி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். மாங்காய் தக்காளியெல்லாம் போடுறதுனால கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறது தான் கொஞ்சம் பாக்கி. தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம் வாங்க. தேங்காய் அரைச்சாச்சு. அரைச்சி குழம்புல கலந்துக்கலாம். குழம்புல கலந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கையை விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கொதி வந்தோடனே மீனை ஆட் பண்ணிடலாம். வாங்க இப்போ மீனை ஆட் பண்ணுறதெல்லாம். மீன் வந்து நல்லா கழுவிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக உப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. கழுவுனா தான் நல்லாயிருக்கும். இந்த மீன் வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ மீனை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக அப்படியே கொட்டக்கூடாது, மீன் உடஞ்சிடும். அதனால் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எங்கெல்லாம் கேப் கிடைக்கோ அங்கெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து தாளிப்போம். அப்படி தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாட்டி காலத்தில் உள்ள செய்முறை. அதனால் நம்ம இப்போ தாளிக்கிறத பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் வெந்தயம். மீன் குழம்புனாலே நம்ம வெந்தயம் தேய்ச்சி வெந்தயம் சேர்த்து வந்து தாளித்தா தான் நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நாங்கள் தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்ப்போம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா இது வந்து மொறு மொறுன்னு நல்லா வரணும், நல்லா பொன்னிறமாக வரணும். அந்தளவுக்கு நம்ம வந்து வெங்காயத்தை வறுத்து எடுத்துக்கணும். நல்லா ஒரு ஸ்பூனை விட்டு நல்லா கிண்டிடுங்க. நல்லா மொறு மொறுன்னு வரணும். அந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை ஆட் பண்ணி இப்போது குழம்புல சேர்த்துடலாம். நல்லா வாசனை, அந்த வாசனையே தனியாக இருக்கும், இந்த தாளிக்கிற வாசனையே. குழம்புல சேர்த்தாச்சு எல்லாத்தையும். இப்போ குழம்பு ஒரு தடவை நம்ம எல்லாத்தையும் கிண்டி விடலாம். கிண்டி விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மூடி விட்டுருங்க. மூடிட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் எடுத்து கிண்டி குழம்பு பரிமாற வேண்டியதுதான். இதுதான் மீன் குழம்பு. மீன் குழம்புக்கான ரெசிபி இது எனக்கு எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது. இப்படி வச்சா தான் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.